வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வந்து தம்மையில் ஏற்கனவே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் தான். இது கிடச்சா விட்டுறாதீங்க, இதில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. இது எப்போயுமே நம்ம ஃப்ரை ரைஸ்க்கு சூப்புக்கு தான் போட்டு பார்த்துருப்போம். அது பாதி கீழே வேறு எடுத்து போட்டிருப்போம், சாப்பிட்ருக்க மாட்டோம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு, ஸ்ப்ரிங் ஆனியனோட அந்த ஆனியனும் அதில் இருக்க வெங்காயமும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு 2-3 ஸ்பூன் எடுத்து வேக வச்சுருக்கேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தோகையில் இருக்கிறத வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் காஞ்சி போனது இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இது சூப்பராக ஒரு கூட்டு பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து கடுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 வெந்தயம், லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்த பிறகு நான் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். இதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பார்த்துக்கோங்க. நீங்கள் காஞ்ச மிளகா கூட இதில் தாளித்து போட்டுக்கலாம். நான் சேர்க்கலை, ஏன்னா பிள்ளைங்க வாயில் தட்டு போடும் அப்படின்ட்டு நான் சேர்க்கலை. ரொம்ப காரம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் லைட்டாக அது காரம் கம்மியாக தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு மிளகா, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க, நான் அதில் எடுத்து வைக்கலை. கருவேப்பிலை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூண்டை போட்டு வதக்கிக்கிறலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா வெந்து வரும்போது அப்படியே சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தாளில் உள்ள வெங்காயமும் சின்ன வெங்காயமும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு, கூட்டு தானே நம்ம செய்ய போகிறோம், அதனால் ரொம்ப வதங்க வேண்டாம். லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உப்பு, இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து இதில் போட்டுவிட்டோம்னா வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிரும், அடியும் பிடிக்காது. நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, மீடியமாக வதங்கினா போதும். லைட்டாக கலர் மாறினோடனே நம்ம அடுத்து சேர்க்குறது வந்து பச்சை மிளகாய் நான் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். இதுக்கு வந்து நான் மஞ்சத்தூள் தனியாக சேர்க்கலை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி பருப்பில் மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அந்த மஞ்சத்தூளே போதும். அதனால் நான் இதில் மஞ்சத்தூள் சேர்க்கலை. இப்போ நல்லா வெங்காயம் வதங்க லைட்டாக பரட்டி விட்டுட்டு தக்காளியும் நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்க்க வேண்டிய பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட தான் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், குழம்பு மல்லித்தூள் அதில் எல்லாமே போட்டிருக்கு. இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூள் போட்டு கூட செய்யலாம், இதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு பொடி மட்டும் போதும், பொடி கம்மியாக போதும். அது ஒரு அரை ஸ்பூன், இது ஒரு அரை ஸ்பூன் போதும். நல்லா பெரட்டி விட்ருங்க. பெரட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து இந்த பொடி ஸ்மெல்லும் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு மட்டும் போட்டுருங்க. தக்காளி குழஞ்சிருச்சு அப்படின்னாலே அடுத்தடுத்து நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தாளை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க.
நல்லா வதக்கிடுங்க. வதக்கும் போதே அது நல்லா நம்ம கீரை செய்கிற மாதிரி தான். இது நல்லா வதக்கி விட்டுட்டு அது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கே தெரியும், அது பார்க்கும்போதே தண்ணி வற்றின மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து அப்படியே அந்த மசால் பொடி போகிறதுக்காக நம்ம மூடி வைக்க போகிறோம். இதுவே உங்களுக்கு சரியாக இருக்கும். பத்தலைன்னா நீங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக வெங்காயத்தாள் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதுவும் ஒரு கீரை மாதிரி தான், அடிக்கடி நம்ம உடம்புல சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நல்லா வற்றி அந்த பொடி ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அந்த பொடி ஸ்மெல் போகிறதுக்காக மட்டும்தான் அதை வைக்கிறோம். பொடி ஸ்மெல்லாம் நல்லா போய் தக்காளி நல்லா குழஞ்சிருக்கணும். குழஞ்சிருக்கையில் நம்ம வேக வச்சுருக்க பருப்பை வந்து நான் வந்து பாசிப்பருப்பு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துவரம் பருப்பும் வச்சுக்கலாம். பாசிப்பருப்பை வந்து இதில் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. பருப்பில் உள்ள அந்த இதுவும் தண்ணியும் நம்ம ஏற்கனவே இதில் ஊற்றி வேக வச்சதுனால மசாலா எல்லாமே நல்லா வந்துடும். இது ஒன்றா சேர்கிறதுக்கு மட்டும் ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். அடுப்பு அந்த ஸ்டேஜில் நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ஆயிரும். எனக்கு வந்து இது கல் சட்டி அப்படிங்கிறனால டக்கு டக்குன்னு ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பருப்பும் அதுவும் ஒன்று போல் வந்து நல்லா ஒரு கூட்டு பதத்துக்கு வந்துடும். நீங்கள் வேணும்னா இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. நான் தேங்காய் சேர்க்கலை, இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இதில் லைட்டாக ஒரு நெய் மட்டும் போட்டு சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து இதுதான் வச்சுருந்தேன். கீரைக்காரங்கள்ட்ட சொன்னிங்கன்னா அந்த கீரை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.